ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். தொடர்ந்து நாம் யோவான் 17ஆம் அதிகாரம் முழுவதையும் வாசிக்கும்படி தினமும் ஒரு வசனத்தை நாம் வாசித்து வருகிறோம். இன்றைக்கும் 10ஆம் வசனத்திற்கு நேராக கடந்து வந்திருக்கிறோம். யோவான் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் என்னுடையவைகள், அவர்களில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய வார்த்தை சொல்லுகிற ஒரு காரியம், தேவனுக்கும் இயேசுவுக்கும் உள்ள உறவை நாம் இந்த வசனத்திலே பார்க்கலாம். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தகப்பனிடத்தில் இருக்கிற தகப்பன் தான் வைத்திருக்கிற பொருட்களை பிள்ளைகள் எடுத்து, இது என்னுடையவைகள், இது எனக்காக உண்டாக்கப்பட்டது, இது என்னுடைய தகப்பனார் எனக்காக வைத்திருக்கிறது, இப்படி உரிமை பாராட்டிக் கொள்வது வழக்கம். இந்த இடத்துல தேவனாகிய கர்த்தருடைய குமாரன் நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவானவர் சொல்லுகிற ஒரு காரியம், என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள், உம்முடையவைகள் யாவும் என்னுடையவைகள். இந்த வசனத்தை ஆங்கில வேதாகமம் இப்படியாய் சொல்கிறது: All mine are yours and yours are mine. இந்த இடத்துல மைன் என்ற அந்த வார்த்தைக்கு பொருள் என்னுடையது. எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்தை நாம் இன்றைக்கு வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வசனத்தை வாசிக்கும் போது நீங்களும் நானும் சற்று புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, அவரது இரத்தத்தின் மூலமாக தேவனாகிய கர்த்தர் நமக்கு அவருடைய அன்பை கொடுத்திருக்கிறார், அந்த உறவை ஏற்படுத்தி இருக்கிறார். என்னுடையவைகள் யாவும் உம்முடையவைகள். இன்றைக்கு எத்தனை பேர் நாம் சொல்ல முடியும், என்னுடையவைகள் யாவும் என்னுடைய இயேசுடையது என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? இன்றைக்கும் இந்த செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, இந்த வசனத்தின் கடைசி வசனம் சொல்கிறது, அவர்களில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்கள் எல்லாம் நம்முடைய இயேசுவானவரை இந்த சரீரத்திலே நாம் மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஒற்றை காரியத்தை மட்டும்தான் தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்துவின் ரத்தத்தை கொடுத்து நம்மிடத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். காரணம், அவருடைய பிள்ளைகள் இன்றைக்கு யார் யாரையோ சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள், எதை எதையோ நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த மன சஞ்சலத்தினாலே அவர் வேதனைப்பட்டவராய் இந்த காரியத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த பூமியில நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது தேவனுடைய நாமத்துக்கு மகிமைப்பட்டிருக்கும்படியான காரியமாய் செய்து முடிக்க தேவனிடத்தில் கிருபையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் வைத்திருக்கிற எல்லா உடைமைகளையும், உலக பிரகாரமான பொருட்களையும், நம்மிடத்தில் இருக்கிற பெலன், ஞானம், இப்படி ஏதோ ஒரு காரியத்தை எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அதை தேவனுக்கு நாம் கொடுக்க வேண்டும். என்னுடைய தாலந்து என்று சொல்லக்கூடாது, என்னுடைய பெலன் என்று சொல்லக்கூடாது, என்னுடைய முயற்சி என்று சொல்லக்கூடாது, என்னுடைய வீடு என்று சொல்லக்கூடாது, என்னுடைய பொருள் என்று சொல்லக்கூடாது, என்னுடைய கார், என்னுடைய வாகனம், இப்படி இந்த உலகத்தில் இருக்கிற, உலகத்தில் காணப்படுகிற ஏதோ ஒரு காரியத்தை நாம் என்னுடையது, என்னுடையவைகள், என்னுடைய கையின் பிரயாசத்தினால், என்னுடைய கையின் பலத்தினால் நான் செய்து வந்தேன் என்று சொல்லக்கூடாது. நாம் அவைகளை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நமக்காக அவைகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதை நீங்களும் நானும் சற்று அறிந்து கொள்ள வேண்டும். அதேனென்றால் நமக்காக பிதாவாகிய தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி அவர் சொன்ன எல்லா வார்த்தையையும் அதன்படி நடந்து கீழ்ப்படிந்து தம்முடைய சொந்த ரத்தத்தை, தம்முடைய சரீரத்தை, தம்முடைய ஜீவனை, தம்முடைய ஆத்துமாவை அவர் விட்டார். அப்பேற்பட்ட இயேசுவுக்காக நாம் நம்முடைய எல்லாவற்றையும் இயேசுவினிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருடைய நாமத்துக்கு மகிமையான காரியங்களை செய்து இந்த பூமியிலே நாம் வாழ வேண்டும். அப்பேற்பட்ட இயேசுவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.